குரு கணபதி வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனிச ராகுவே கேதுவே நமக என்ற ஜோதிடத்தின் அடிப்படை கடவுளாக இருக்கக்கூடிய நவகிரகங்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். இன்று இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, tamil விசுவாச வருஷம் ஆனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய திதி இன்று பிற்பகல் இரண்டு இருபத்தொன்று வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் Hasta நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மூன்று மணி நான்கு முப்பது மணி வரை, குளிகை காலம் பன்னிரெண்டு மணி ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பது மணி பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரை தற்பொழுது இருக்கக்கூடிய காலமானது மிக முக்கியமான காலம். ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்தில் பயணத்தில் இருந்தாலும் சனி பகவான் வக்ரமாகி உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நேரத்தில் ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் வந்து மிக சிறப்பாக இருக்கு. காரணம் என்னன்னா, ஏழரை சனியானது வரக்கூடிய மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு தொடங்க காத்திருக்கு. அப்படியாப்பட்ட நேரத்தில் கடன் நோய் எதிரி ஸ்தானத்துல சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள்ல எதிர்காலத்தில் வரக்கூடிய நோயை, கடனை, எதிரியை இன்றே அறிந்து சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல உங்களுடைய சுய சிந்தனையை பெருக்கிக் கொண்டு சுயமாக உங்களை பற்றிய ஒரு தெளிவுக்கு வந்து உங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல அருகிலுள்ள சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று வெளிர் ரோஸ் நிறம், அந்த பிங்க் கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலரை இன்று பயன்படுத்தி ஒன்று மூன்றாம் எண்களை பயன்படுத்தும் போது முயற்சியின் காரணமாக வளர்ச்சி ஏற்பட்டு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும் நாள். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் போது சனி வக்ர யோகம், குரு யோகம் இரண்டும் கலந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். தொழிலில் ஏற்பட்ட தடையானது விலகி வாழ்க்கையில் பல்வேறு முயற்சிகள் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். நாம் என்ன பண்ணணும்னா, ரிஷபராசிக்காரர்கள் குருபலன் நல்லா இருக்கு, சனி வக்ர யோகத்துல இருக்கார், செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்கார். இது எல்லாம் சேர்ந்து தொழிலை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லும் காலம். ஆனா அதிக முயற்சி வேணும், கடுமையான பயிற்சி வேணும். அலட்சியம் செய்தால் வெற்றி கிடைக்காது. அப்ப கடுமையான பயிற்சி, கடுமையான முயற்சியின் மூலியமாக வெற்றி வாய்ப்புகளை எளிதாக்கும் ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு போகணும். அங்கே பெருமாள் கோயில்ல நரசிம்மர் இருந்தா லக்ஷ்மி நரசிம்மருக்கு ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வெண்ணிற சிகப்பு நிறத்தை அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்தி ஐந்து ஆறாம் நம்பரை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை இன்று மிக மிக அற்புதமான நாள். ஏன்னா நான்காம் இடத்துல சந்திர பகவான் யாரோட செவ்வாய் பகவானோட சேர்ந்து பயணிக்கிறார். இன்று செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் உங்களுடைய பதினோராம் இடத்த அதிபதி. அவர் நாளில் பயணம் பண்ணும்போது அலைச்சல்களை கொடுப்பார், தடைகளை கொடுப்பார். ஆனா அலைச்சல்களோடு லாபத்தை கொடுப்பார். அப்படி ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவானப்பட்டவர் நடப்புல இருக்காரு. பணப்பற்றாக்குறை, செய்தொழிலில் லாபம் இல்லை, எங்கு போனாலும் தடைகள் இருக்கு. ஆனா இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திரன் செவ்வாய் சேர்க்கையானது சந்திரமங்களா யோகத்தை கொடுத்து அலைச்சல்களை லாபமாக்குகிறார் முருகப்பெருமான். அப்படி ஒரு அற்புதமான நாள்ல அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்தி முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு கந்த சஷ்டியை படிச்சுட்டு பாம்பன் சுவாமிகளுடைய ஒற்றை வரி ஸ்லோகமான ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக என்ற ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு பயணத்தை தொடங்கும் போது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று தடைகளை உடைத்து பண வருவாயை பெருக்கிக் கொள்ளும் நாள். இந்த நல்ல நாள்ல ஒன்பதாம் எண் அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்தி முருகப்பெருமானை வழிபட்டு வளர்ச்சி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை கடகராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமா இருக்கு. ஏன்னா மூன்றாம் இடத்துல கடகராசிக்காரர்களை கடகராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல சந்திரமங்களா யோகம், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது. ஏன்னா அஷ்டமத்து சனியானப்பட்டவர் நடப்புல இருக்கார், அவர் வக்ரமாகி இருக்கிறார். வக்ரமானா என்ன அர்த்தம்? அஷ்டமத்து சனி வக்ரமானா எதிர்கால வாழ்க்கையில் உங்களுடைய வசதிகள் எப்படி இருக்கும், உங்களுடைய முயற்சிகள் எப்படி பலிக்கும், எதிர்பாராத உதவிகள் கிடைத்து எப்படி நீங்க வளர போறீங்க வருங்காலத்துல, மார்ச் மாசத்துல வரக்கூடிய யோக சனி காலத்துல எப்படியெல்லாம் நீங்கள் வளரப் போகிறீர்கள் என்றதற்கான முன் உதாரணம் இந்த வக்ர சனி காலம். அதே போல விரயகுரு, வருமானம் வரும், வர்றதோட ஸ்பீடா செலவாயிடும். நேற்று வரை கடந்த காலங்கள்ல எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கும் திறன் உங்கள்கிட்ட இல்லை, அதற்கான பண வருவாய் இல்லை. ஆனா இப்ப எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்கும் திறன், அதற்கான பண வருவாய் வந்து கொண்டிருக்கிறது இந்த வக்ர காலத்துல. அப்படி வரக்கூடிய அந்த பணமானது விரய செலவா ஆயிட்டே இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு மேல மிகப்பெரிய வளர்ச்சிக்கு போகும். இந்த காலகட்டத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரை புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். ஒரு இடத்துல வேலை கிடைக்குது, அந்த வேலைக்கு போறீங்க, அந்த வேலையில உங்களுக்கு பல விஷயங்கள் படித்ததை மறந்து போயிட்டீங்க, மறந்து போனதை புதிதாக கற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல அருகிலுள்ள சிவாலயம் சென்று அங்கே சரஸ்வதி இருந்தால் ஓம் வாக்தேச வித்மகி சர்வசிக்ஷிசா சீமகி தன்னோ சரஸ்வதி பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வெண்தாமரையில் விட்டிருக்கக்கூடிய வெள்ளை பட்டு உடுத்திருக்கக்கூடிய கலைவாணியை வணங்கி அறிவை பெருக்கிக் கொள்ளும் போது, தொழில் ரீதியான விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது இன்றைய நாள் ஒரு அற்புத நாள் சரி இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய நாளில் அதிர்ஷ்ட நிறமாக வெள்ளை நிறத்தையும் இரண்டாம் எண்களையும் பயன்படுத்தும் போது இன்றைய நாள் ஆன்மீக வழிபாட்டால் சரஸ்வதி யோகத்தால் வளர்ச்சி காணும் நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள்ல இரண்டாம் இடத்தில் தனக்காரகனாக செவ்வாய் பகவான் சந்திர பகவானோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குரு கடாட்சமானது இருக்கிறது. குரு பகவான் பதினோராம் இடத்துல பயணமாகிறார். கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய மார்ச்ல அஷ்டமத்து சனியானப்பட்டவர் நடப்புல வரப்போறார். மே மாசத்துல குரு பகவானும் விரய குருவாயிடுவார். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ரொம்ப முக்கியம். உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு. பண வருவாய் வரக்கூடிய நேரத்துல எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஒரு இடம் வாங்கணும், அந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, அப்புறமா பண்ணித்தரேன்னு சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒத்துக்காம என்ன பண்ணணும், இப்போ இப்ப கூப்பிட்டு இப்பயே பண்ணிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி பணம் விரயமானாலும் பரவாயில்லை என்று உங்களுடைய வேலைகளை முடித்து கொள்ளக்கூடிய காலம், அதற்கான நேரம் இன்றைய நாள். இந்த நல்ல நாள்ல ஐந்தாம் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாகவும் வெளிர் பச்சை நிறத்தை அதிர்ஷ்ட நிறமாகவும் பயன்படுத்தி அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு இன்றைய பணியை தொடங்கும் போது இன்றைய பணியில் லாபகரமான பணவரவு உங்களுக்கான தடையாக இருந்த வேலைகளை முடித்துக் கொள்ளும் ஒரு அற்புதமான வாய்ப்பு அமையும். ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில எதிர்பாராத திருப்பங்களை தந்து, ஏன்னா ஏழாம் இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வார். மார்ச் மாசம் வந்து கண்ட சனியானது தொடங்கும். இப்ப கடங்காரன் சனியில சனி வக்ர காலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நேற்று வரை இந்த நகையெல்லாம் நம்ம மூற்ற முடியுமா, வீட்டில் திட்டு வாங்கிட்டே இருக்கமே, இந்த நகையைக்கு வட்டி கட்ட முடியுமா என்று புலம்பிக் கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர யோகத்தை கொடுத்து அந்த நகைக்கு வட்டி கட்டி அந்த நகையை திருப்பி வைத்து வருங்காலத்தில் அந்த நகையை மீட்டு விடக்கூடிய யோகத்தை தருவார். அப்படி ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள். இந்த நல்ல நாள் அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போங்க. அந்த பெருமாள் கோயில்ல தாயார் இருப்பாங்க. தாயாருக்கு ஒரு சிகப்பு அரளி மாலை அப்படி போடலாம். இல்லைன்னா ஒரே ஒரு தாமரை பூ வைத்து படைக்கலாம். அப்படி படைக்கும் போது உங்கள் எதிரிகளை வென்று விடலாம், நகைக்கு வட்டி கட்டலாம், தீராத கடன்களை தீர்க்கலாம். இந்த நல்ல நாள்ல தாயாரை வழிபட்டு அலமேலு மங்கையாக மகாலட்சுமியாக காட்டி காட்சி கொடுக்கக்கூடிய தாயாரை வழிபட்டு ஆறாம் எண்களை அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தி கருஞ்சிவப்பு நிறத்தை அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்தும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமா இருக்கு. ஏன்னா துலாம் ராசிக்கு ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல, சனி பகவான் ஐந்தாம் இடத்து சனி வக்ரமாகி இருக்கிறார். கடன் வாங்கியாவது வரக்கூடிய வருமானத்தை பயன்படுத்தி இடம் மண்மனைகளை வாங்கும் நாள். ரொம்ப நாளா ஒரு இடம் எனக்கு வர மாதிரி இருக்கு, வரல. நான் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அதற்கான முழு தொகை என்கிட்ட வரல. ஆனா வரக்கூடிய தொகைக்கு மேல கொஞ்சம் கடன் வாங்கி போட்டாவது அந்த இடத்த நான் இன்னைக்கு வந்து வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். இந்த நல்ல நாள்ல ஏழாம் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாகவும் ஏழாம் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாகவும் வாடாமல்லி கலர், மல்லிகளிலேயே வாடாத மல்லி, இந்த வாடாமல்லி கலரை அதிர்ஷ்ட நிறமாகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்தலை மாலை சாத்திட்டு வாடாமல்லி கலரையும் ஏழாம் எண்ணையும் அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தி உங்களுடைய மண்மனைகளை திருத்திக் கொள்வது, உங்களுக்கு தேவையான மண்மனை இடங்களை வாங்கிக் கொள்ளும் ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு அமையும் ஒரு அதிர்ஷ்டமான நாள் இன்றைய நாள். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை இன்று ஒரு அற்புதமான நாள். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்துல உங்க ராசியாதிபதி செவ்வாய் பகவான் சந்திர பகவானோடு சேர்ந்து பயணிக்கிறார். அதிர்ஷ்டமான காலம். இந்த அதிர்ஷ்டமான காலத்துல சகோதர வழி உறவுகளால் லாபம். அண்ணனால் தம்பிக்கு லாபம், தம்பியால் அண்ணனுக்கு லாபம். எங்க அண்ணன்லாம் எனக்கு உதவி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. திடீர்னு வந்து என் வேலை வாய்ப்புல எனக்கு ஒரு உதவி பண்ணா, கடனுக்கு வந்து வட்டி கட்டுறதுக்கு பணம் கொடுத்தான், ஒரு கடனில் வந்து மாட்டிக்கிற நேரத்தில் பணத்தை கொடுத்து உதவுனான் என்று சகோதர வழி அண்ணன் தம்பி தங்கை அக்காள் என்று சகோதர வழி உறவுகளால் லாபத்தை அடையும் நாள். பழனிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய போகர் பெருமான், முருகப்பெருமானை நவபாஷாணமாக வடிவமைத்த போகர் பெருமானை மனதில் இருத்தி ஓம் போகர் பெருமானே நமோ நமக என்று நூத்தி எட்டு முறை சொல்லலாம், நாற்பத்தெட்டு முறை சொல்லலாம், ஒரு பதினெட்டு முறையாவது சொல்லி சகோதர வகையில் லாபத்தை பெற்று மூன்றாம் எண்ணையும் அடர் மஞ்சள் நிறத்தையும் அதிர்ஷ்டமாக பயன்படுத்தி வெற்றி காணும் நாள். ஏன்னா அஷ்டமத்து குரு சந்திர பகவான் நீச்சமான ராசி. நீங்க உங்க ராசியாதிபதி சந்திர பகவான் பயணம் பண்றார். இந்த நேரத்துல அடர் மஞ்சள் நிறத்தாலும் மூன்றாம் எண்ணாலும் லாபம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் சகோதர உறவுகளால் லாபம் பெற்று நலமாக வாழும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்கார தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. பத்தாம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய, தொழிலின் காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பத்தாம் இடத்தில் பயணத்தில் இருக்கிறார். அவரோடு சந்திர பகவான் பயணம் செய்கிறார். சந்திரமங்கலா யோகம். சந்திரமங்கலா யோகம் என்ன செய்யும்? ஒரு இடத்துல வேலையில பணி நீக்கம் செய்து விட்டார்கள், உங்களை வேலையை விட்டு போன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? வேற இடத்துல வேலை தேடுறீங்க. அதிர்ஷ்டவசமாக ஒரு நல்ல வேலை கிடைச்சிது. அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா குருபலம் நல்லா இருக்கு, சனி வக்ரயோகத்துல நல்லா இருக்கார். தேடி அலைந்தால் திரவியம் கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான காலம். இந்த நேரத்துல தனுசு ராசிக்காரர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரை சுவாமி மலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான், அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா, அப்படியாப்பட்ட சுவாமிமலை முருகப்பெருமானை மனதில் இருத்தி அருகில் உள்ள சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இல்லை முருகனோட கோயிலுக்கு போங்க. அங்கே ஓம் தத்புருஷாயுத்மிகி மகாசேனாயுதமிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்று முருகப்பெருமானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லி இரண்டாம் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தி சாரி இரண்டாம் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தி சந்தன கலரை அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்தி உங்களுடைய வேலை வாய்ப்பை முருகப்பெருமான் வழிபாட்டால் மாற்றி அமைத்து உயர்வாக வாழும் நாள். இந்த நல்ல நாள்ல முருகப்பெருமான் வழிபாட்டால் வளர்ச்சி காணும் ஒரு அற்புதமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் உங்களோட உச்சாதிபதி, மகர ராசியின் உச்சாதிபதி யார்? செவ்வாய் பகவான். இந்த உச்சாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட சந்திர பகவானும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய காலம். ஒன்பதாம் இடம்ன்றது என்ன? தந்தை வழி பாட்டன் பாட்டி கர்ம வினைகள் யோகமாக செயல்படும் நாள். இந்த நல்ல நாள்ல உறவுகளோடு சில கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வமானது கை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அவரவர்கள் குலதெய்வத்தை மனதில் இருத்தி உங்களுடைய குலதெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். கற்பையா இருக்கலாம், முனீஸ்வரன் இருக்கலாம், பச்சையமா இருக்கலாம், பேச்சியம்மன் இருக்கலாம். எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து ஏழரை சனியானது நிறைவு நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார். பாத சனி வரக்கூடிய மார்ச் மாசத்துல விலகி ஏழரை சனியானது முழுமையாக விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நேரத்துல இன்றைய பொழுதுல சந்திரமங்கலா யோகம் ஏற்பட்டு இடம் மண்மனை பிரச்சனை, தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனை, தந்தை வழி தொழிலை யார் செய்கிறார்களோ, ஒருத்தர் என்ன பண்ண பண்ணாலும் அவங்க அப்பா வந்து ஒரு ஹோட்டல் நடத்தியிருப்பார், இவர் அந்த ஹோட்டலை எடுத்து சிறப்பாக நடத்திட்டு இருப்பாரு. இப்ப ஏழரைங்கிறதால கஷ்டமா இருக்கும். தந்தை வழி தொழிலை செய்யக்கூடியவர்கள் லாபகரமான வாழ்க்கைக்கு செல்லும் ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல அவரவர்கள் குலதெய்வத்தை வழிபட்டு நான்காம் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தி, வான நீலம்னு சொல்லுவாங்க, வெளிர் நீலம், அந்த வான நீல கலரை அதிர்ஷ்ட நிறமாக பயன்படுத்தி தொழிலை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லும் ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல அவரவர்கள் குலதெய்வத்தை வழிபட்டு சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்களை, கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய நாளை பொறுத்தவரை சந்திராஷ்டமம், சதய நட்சத்திரம் சந்திராஷ்டமம், அவ்வளவுதான். இந்த சந்திராஷ்டமம்னா என்ன பண்ணணும்? மொத்தமாவே சந்திராஷ்டமம் என்பது ஒரு ராசியில ஒரு நட்சத்திரத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பாதம். ஒரு ராசியில இரண்டே கால் நட்சத்திரம் தான் இருக்கும், ஒன்பது பாதம் தான் இருக்கும். இந்த ஒன்பது பாதத்துக்கு ரெண்டரை நாளையும் பிரிச்சா சந்திராஷ்டமம் என்பது ஆறு மணி ஆறு நிமிடம் ஆறு நொடி, இவ்வளவுதான் ஒருத்தருடைய சந்திராஷ்டமம் முழுமையா வேலை செய்யும். மொத்தமாகவே சந்திராஷ்டமம் இல்லை, இதை தெளிவாக புரியணும். ஆறு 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 அவ்வளவுதான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம சந்திராஷ்டம நாள்ல இந்த பயத்திலேயே பல விஷயங்களை நம்ம சொதப்பிடுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, சந்திராஷ்டமனாவே இறை வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். கடவுளை போய் கும்பிட்டுருணும். இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தை, குடியசாமியை, குடியசாமி வேற, குலதெய்வம் வேற, இஷ்ட தெய்வம் வேற, இது மூணு ஒரு மனிதனுக்கு தேவை. இதை பற்றி நம்மளுடைய இந்த குரு கணபதி வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக அந்த மாதிரி பதிவுகள்லாம் நம்ம பார்ப்போம். இன்றைய நாளை பொறுத்தவரை சதய நட்சத்திரம், ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரம், புகழுக்கு ஆசைப்படக்கூடிய நட்சத்திரம், தன்னுடைய தொழிலில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய நட்சத்திரம், அதுல சந்திராசிரமம் இருக்கிறதால சதய நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னா கும்பகோணத்தில் மகாமக திருவிழாவை கொண்டாடக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது அப்படின்னா சிவபெருமான் குடியோண்டு சின்னோண்டு இருந்தார்னா பவர் அதிகம். பெருமாள் பெரிய அளவில் இருந்தார்னா பவர் அதிகம். பெரிய சிலையாக வச்சிருப்பாங்க பெருமாள். இப்போ கூட பெங்களூர்ல பெரிய பெருமாள் சிலையானது பிரதிஷ்டையானது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமான் கும்ப கலசமாக கோபுரமாக இருக்கக்கூடிய ஒரே சிவன் கும்பகோணம் கும்பேஸ்வரர் தான். புகழுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி. அவங்களுக்கு சந்திராசிரமம் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, சனி பகவான் சந்திராஷ்டம நாயகா சாரி சனி பகவான் சந்திரனோடு சேர்ந்து புகழில் தான் தட்டுவார், அவமானத்தை ஏற்படுத்துவார், அசிங்கப்படுத்துவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் இந்த அசிங்கத்தை விட்டுறணும். அப்படியா ஒருத்தர் இன்சல்ட் பண்ணாங்களா, ஒருத்தர் கேவலப்படுத்தினாங்களா, சரி விடு, எல்லாம் இறைவன் பார்த்துக்குவார் அப்படின்னு உங்களை நீங்கள் சமாதானப்படுத்தி கொண்டு இன்றைய நாளில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இன்றைய நாள் சந்திராஷ்டமம் நீங்க பெற்று நல்ல ஒரு மனநிலையோடு வாழக்கூடிய யோகத்தை தரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாக்குவாதங்களை தவிர்த்தரணும். ஒருத்தவங்கள்ட்ட பேசுறாங்கன்னு திருப்பி திருப்பி பேசுனீங்கன்னா தப்பா போயிடும். இப்போ இந்த சந்திராசிரம நாளில் தெளிவான ஒரு சிந்தனைக்கு வந்துடணும். இன்றைய நாளில் அமைதி காத்து எட்டாம் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த எட்டாம் நம்பரை இறை வழிபாட்டில் வச்சிடணும். எட்டாம் நம்பர் யாரு? சனீஸ்வரருடைய நம்பர். கும்பேஸ்வரட்ட பா எட்டாம் நம்பர் இன்னைக்கு எனக்கு பாடாப்படுத்தும், அவரோட ரெண்டாம் நம்பரும் சேர்ந்துக்கும், இது ரெண்டும் என்னை பாடாப்படுத்தும், நீ என்னை காப்பாற்று அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் சந்திராசிரமம் நீங்க பெற்று எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் துன்பம் இல்லாமல் வாழும் ஒரு அற்புதமான நாளாக, சிகப்பு நிறத்தை பயன்படுத்தி வெற்றி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்கார மீன ராசியை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், ஏழாம் இடம் மீன ராசிக்கு ஏழரை சனியானது நடப்பில் இருக்கார். ஏழரை சனியில அந்த விரய சனியானப்பட்டவர் வக்ரமாகி இருக்கிறார். அப்படின்னா என்ன? வக்ர யோகம். நீங்க மீன ராசி, உங்களுக்கு வந்து ஜன ஜாதகத்துல வக்ரம்னு இருக்கு. சனி பகவான் குரு பகவானும் வக்ரமா இருக்கார் அப்படின்னா திடீர் திருமணம் கைகூடி விடும். திடீரென்று மாமன் பொண்ணோ அத்தை பொண்ணோ இல்லை உங்களுக்கு மனதிற்கு பிடித்த பொண்ணோ இல்லை பையனோ பிரிந்து போய் இதெல்லாம் கல்யாணமே கூடாது அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பாராத விதமாக அதிர்ஷ்ட வாய்ப்பாக யாரோ ஒருவர் கடவுளாக உதவி செய்து திருமணத்தை கூட்டி வைத்து நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அமையும் ஒரு அற்புதமான நாள். பிரிந்திருந்த தம்பதி கூட சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயரை பொறுத்தவரை ராமபிரானும் சீதாபிராட்டியும் பிரிந்திருக்கும் போது தூதுவனாக சென்று கணையாழியை கொடுத்து சேர்த்து வைத்த பெருமான். அதே போல திருமணத்தை நடத்தி வைக்கும் யோகம் பெற்றவர். அவர் சன்னியாசி, ஆனால் அவர் பல பேருக்கு திருமணத்தை கல்யாணத்தை சாரி அவர் பல பேருக்கு திருமணத்தை நடத்தி வச்சிருவார். பல பிரிந்த ஜோடிகளும் சேர்த்து வைத்து விடுவார். அந்த ஆஞ்சநேய பெருமானை வணங்கி அவருக்கு வடமாலை சாத்தி இன்றைய நாளில் ஒன்பதாம் எண்ணை அதிர்ஷ்ட எண்ணாகவும் அடர் நீல நிறத்தை அதிர்ஷ்ட நிறமாகவும் பயன்படுத்தி வெற்றி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, பொதுவாகவே ஒவ்வொரு நாளையும் ஒரு சிறப்பு உண்டு. இன்றைய சிறப்பை பொறுத்தவரை சந்திரமங்களா யோகமானது புதன் மனையில் செயல்படும் ஒரு அற்புதமான நாள் செவ்வாய்க்கிழமை. இதில் Hasta நட்சத்திரம். இன்றைய நாளில் நீங்கள் எந்த உலகத்தில் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் கடனை, எதிரியை, துரோகியை, நோயை வென்று காட்டும் வாய்ப்பு கொடுக்கக்கூடிய எம்பெருமான் நரசிம்மர். ஏன்னா சைவத்தில் நம்ம என்ன சொல்றோம்னா செவ்வாயின் காரகமாக முருகப்பெருமானை சொல்றோம். வைணவத்தில் செவ்வாயின் காரணமாக சாரி வைணவத்தில் செவ்வாயின் காரகமாக நரசிம்மரை சொல்றோம். அந்த நரசிம்மர் வழிபாடு என்பது எதிரியை, நோயை, துரோகியை, கடனை வென்று காட்டும் திறனை கொடுக்கக்கூடியவர். இதுல எல்லா மூலையிலும் இருக்கார். ஒரே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து உளுந்தூர்பேட்டை வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் இருப்பார். பாண்டிச்சேரி சிங்க சிங்கர்குடியில இருப்பார். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துக்கிட்ட பூவரசங்குப்பத்தில் இருப்பார். அங்கேருந்து வந்து உளுந்தூர்பேட்டை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பரிக்கல்ல இருப்பார். ஒரே நேர்கோட்டில் நரசிம்மர், அவரை வழிபடலாம். இதற்கெல்லாம் உயர்ந்த நரசிம்மராக இருக்கக்கூடிய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் அரங்கநாத பெருமானின் கோவிலில் காட்சி கொடுக்கக்கூடிய, அங்கிருந்து என்ன பண்ணான்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போறீங்க, அப்படியே அந்தாண்ட ஒரு தெருவில் போனீங்கன்னா காட்டழகிய சிங்க பெருமாள்னு இருப்பார். இத்தனை பெருமாளுக்கும் இத்தனை சிங்க பெருமாளுக்கும் முதன்மையானவர் அவர் தான். அந்த காட்டழகிய சிங்க பெருமாளை வணங்கி எதிரியை, நோயை, துரோகியை, கடனை வென்று காட்டும் ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். அனைவரும் காட்டழகிய சிங்க பெருமாளை மனதில் இருத்தி மனதார பிரார்த்தனை செய்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் rasibalan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.